Iyarkaiyin neeyathi channel பார்க்க அன்பு உள்ளங்களுக்கு எனது வணக்கம். நம்ம இப்போ வந்து குழந்த கரு நிற்கிறத பற்றி பேசலாமா? நான் கரு நம்ம வந்து கரு எப்போ நிற்கணும்னு யாருக்குமே தெரியாது, இறையாற்றல் மட்டும்தான் தெரியும். அதனால் ஒரு நல்ல குழந்தை மா நம்ம பெற்றெடுக்கணுன்னா நம்ம முதல்ல என்ன செய்யணுன்னா, அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, கிருத்திகை, நவமி, சில மாத முதல் தேதி, தமிழ் மாதம் முதல் தேதி அன்றெல்லாம் கணவன் மனைவி இணை சேரக்கூடாது. ஏன்னா அந்த அந்த டேட்டில் தான் சொல்லுவாங்கள்ல, பௌர்ணமினா கடல் அலை அதிகமாகுதுன்னா. ஏன்னா மூணு கோள்கள் ஒன்றா சேரும்போது அதனுடைய பவர் அதிகம், நம்மளோட பவர் கம்மி. அதனால தான் அன்றைக்கி இது ஒன்றா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பெரியவங்கள்லாம் அது விரத நாளாக வச்சாங்க. அது வந்து அதை வந்து புரியும் தன்மையில் நமக்கு சொல்ல, நமக்கு வந்து ஏன்றது நாமளும் கேட்கல, அதை பற்றி அவங்களுக்கும் சொல்ல தெரியல. வேதாத்திரி மகரிஷி அவர்கள் வந்து இயற்கையோடு இணைந்து இணைந்து அதுக்கு என்ன காரணம் கண்டுபிடிச்சி அவர் வந்து சொன்னார். அந்த அந்த நேரத்துக்கு வந்து உடல் உறவு கொண்ட குழந்தை வந்து ஊனமுற்றதாக இருக்கலாம், இல்லை ஊமையாக இருக்கும், கை கால் இதுவாக விளங்காமல் இருக்கும், எல்லாம் குறை பிரசவத்தில் இருக்கும். இதெல்லாம் வந்து இயற்கையோட நியதி. நாம் என்ன பண்ணுறோம், நமக்கு வந்து அதை பற்றியெல்லாம் தெரியாது. அதனால் எப்போ நம்ம கரு நிற்கிறதுன்னு நம்மளுக்கு தெரியாது. அதுதான் சொல்கிறது என்னன்னா, நீங்கள் இன்றைக்கி வந்து ஒன்றா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் அதை யாரும் கேட்குறதில்ல. உதாரணத்துக்கு ஒன்று சொல்லட்டுமா? ஏன்னா நடந்த உண்மையை தான் சொல்லுவேன் நான். ரெண்டாயிரத்தி ஆறு வாழ்க வளமுடன் கிளாஸ் எடுத்துன்னு இருந்தேன். அப்போது லேடி வந்து ஒரு பொண்ணை இட்டுன்னு வந்து உட்காந்துக்கிறாங்க. நான் கிளாஸ் நட் தியானம் முடிச்சுட்டு அதுக்கு விளக்கம் சொல்லி முடித்தேன். இது மாதிரி பௌர்ணமியில் ஏன் இது மாதிரிலாம் இருக்கும், ஏன் நம்மளுக்கு மாற்றங்கள் அதிகமாகுது அப்படின்னு கே கேட்டாங்க. அது அதை கோள்கள் அதிக இது இருக்கிறதால நம்ம கோ உடம்பு வந்து ஒத்துக்கலை, அதனால தான் சொல்கிறாங்கன்னா பைத்தியம்லாம் அதிகமாக அன்றைக்கி பவர் அதிகமாக இருக்கவே அது ரொம்ப ஆட்டங்காணுது அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி இவங்க என்ன பண்ணாங்க, முதல் குழந்த வந்து இவங்களுக்கு கருப்பாக பிறந்துச்சான். அவங்க வீட்டுக்காரர்கிட்ட யார் சொன்னாங்களோ தெரில, நீ வந்து பௌர்ணமிக்கு வந்து ஒன்றா இரு, சேர்ந்து இருங்க நீங்கள் ரெண்டு பேரும், பௌர்ணமி பௌர்ணமி மட்டும் இருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அது அவங்க என்ன நினச்சாங்கன்னா, அவர் வந்து ஓ நம்ம சிவப்பாக ஒன்று குழந்தை சரி அன்றைக்கி மட்டும் இருக்கலான்னு இருந்தாங்க. அது கொஞ்ச நாள் ஆனவுடனே கரு நின்றுச்சு.
நின்ன உடனே இவங்க சரி நல்லா குழந்த பிறக்குன்னு ஒரு சந்தோஷம் தானே எல்லாருக்கும். அப்படியே பார்த்துருந்தாரு. குழந்த பிறந்தது. என்னாச்சு, மாநேரமாக இருந்தது. அப்போ வந்து அவங்களுக்கு கையெல்லாம் அவங்க கவனிக்கலை. ஃபஸ்ட்டு கை எப்படி இருக்குது என்னன்றது குதிக்கும் போது தானே தெரியும் கை வளைக்குது இதுன்றது. அது சைலண்ட்டாக இருக்கும், இவங்க கவனிக்காத விட்டாங்க. ஒரு அஞ்சாறு மாதம் இது பண்ணுறாங்க. அப்போ ஒரு கை சின்னதாக இருக்குது, ஒரு கை பெருசாக இருக்குது. அந்த விரல்லாம் கொஞ்சம் மணுக்கட்டுக்கு மேலே கொஞ்சம் தூக்குன மாதிரி இருந்தது. அப்புறம் சரி வளர வளர சரி பேச்சும் வரல, வாய் வந்து ஜொல்லு விடுது. அப்போ அந்த அவங்க வந்து அந்த பொண்ணை எங்கள் நான் கிளாஸ் எடுக்கும்போது வரும்போது அந்த பொண்ணுக்கு பதிமூணு வயசு. அப்போ சொன்னாங்க, நான் எங்கள் வீட்டுக்காரர் இது மாதிரி தான் யாரோ சொல்லி நாங்கள் அது மாதிரி இருந்தோம் சிவப்பாக பிறக்குன்ட்டு, ஆனால் இது மாதிரி பிறக்குன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல, இதுக்கு என்ன தான் பண்ணுறதுன்னாங்க. ஏங்க எனக்கு அதை பற்றிலாம் எனக்கு தெரியாது, மகரிஷி சொன்னதை தான் சொன்னேனே தவிர எனக்கு அது தெரியாதுங்க, வேறு யாரையாவது கேட்டு பாருங்கள் அதுக்கு என்னான்னு. ஆனால் பரிகாரம்லாம் ஒன்றும் இருக்காது அப்படின்னு. ஆனால் அது அப்புறம் இருந்து இருபது வயசில் இறந்துச்சுனாங்க. நான் அப்போ வெளியே வந்திருந்தேன். அப்புறம் போ கேட்டால் இது மாதிரி இறந்துச்சுன்னாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த நாள்லாம் அந்த காலத்தில் பார்த்து வந்து விரதம்னு வச்சாங்க. இப்போ வந்து எந்த நாள்லாம் தேவையில்லை விரதமாக அதுன்னு விட்டுட்டு இவங்க இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக என் ஃப்ரெண்டோட பொண்ணுக்கே நடந்தது. எதுக்குன்னா இப்போ ஆராய்ச்சி கண்டுபிடிச்சிட்டாங்களா, அதில் வந்து அந்த பொண்ணுக்கு நான் அஞ்சு மாதம் இட்டு போய் கேட்குறேன் எப்படி இருக்குதுன்னா, குழந்த உரு சரி கிடையாது, நீங்கள் அபார்ஷன் பண்ணிட்டுன்ட்டாங்க. இப்போ அபார்ஷன் பண்ணிட்டாங்க. அடுத்தது ரெண்டாவது குழந்தை வந்து இப்போ தான் ஒரு நாலு நாளைக்கு முன்னே பிறந்தது. அது பொண்ணு பொண்ணு தான் பிறந்தது, அழகாக இருக்குது. அது எதுக்கு சொல்கிறேன்னா, இனி நீங்கள் உங்கள் ஜென்ரேஷனுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு நீங்கள் சொல்லுங்கள், இந்த டைமில் இருக்கக்கூடாதுன்ட்டு. அதேமாதிரி இது சொல்கிறாங்களே, சில பசங்க வளர்ந்த பிறகு தெரியும், ஃபஸ்ட்டில் தெரியாது, வளர்ந்த பிறகு அதனோட சேஷ்டெல்லாம் எப்படின்றது தெரியும். திருடுறது, கொலை பண்ணுறது, இதெல்லாம் அவங்களுக்கு இயற்கை. ஏன்னா நீங்கள் இயற்கையில் வந்து தவறுந்தால இயற்கை அது என்ன கொடுக்கணுமோ அதனோட ரிசல்ட் அது கொடுத்தது. வாழ்க வளமுடன். இது அடுத்து தொடரும்.